சென்னை பிப்ரவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தங்கம் விலை பவுனுக்கு ரூபாய் அறுநூற்றி எண்பது குறைந்தது. தங்கம் விலை கடந்த மாதம் ஜனவரி தொடக்கத்திலிருந்து தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வந்தது. கடந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி புதிய உச்சமாக ஒரு பவுன் ரூபாய் அறுபது ஆயிரத்தை தாண்டியது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தங்கம் விலை உயர்ந்து கொண்டே சென்று ரூபாய் அறுபத்தி ஒன்று ஆயிரத்தையும் கடந்தது. இந்த சூழலில் கடந்த ஒன்றாம் தேதி தங்கத்தின் விலை வரலாறு காணாத ஒரு புதிய உச்சத்தை எட்டியது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஒரு கிராம் தங்கம் ரூபாய் ஏழு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுக்கும் ஒரு பவுன் ரூபாய் அறுபத்தி ரெண்டு ஆயிரத்து முந்நூற்றி இருபதுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் நேற்று ஒரு கிராம் தங்கம் ரூபாய் எண்பத்தி ஐந்து குறைந்து ரூபாய் ஏழு ஆயிரத்து எழுநூற்றி ஐந்துக்கும் ஒரு பவுன் தங்கம் ரூபாய் அறுநூற்றி எண்பது குறைந்து ரூபாய் அறுபத்தி ஒன்று ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதுக்கும் விற்பனை ஆனது. அண்ணா நகர் வாட்ஸ்அப்பில் பெண் குரலில் பேசி ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் மோசடி. சென்னை அண்ணா நகர் பதினொன்றாவது மெயின் ரோடு நாலாவது தெருவை சேர்ந்தவர் ராம்குமார். இவரது வாட்ஸ்அப் எண்ணில் ஒரு அழைப்பு வந்தது. அதில் பெண் குரலில் பேசிய நபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஒரே பள்ளியில் படித்த பெண் தோழி ரோஹிணி என அறிமுகம் செய்து கொண்டார். பின்னர் தனக்கு அவசரமாக ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் தேவைப்படுகிறது, உடனடியாக அனுப்பும்படி கேட்டார். இதனை நம்பிய ராம்குமார் தன்னுடன் படித்த தோழி என்கிறாரே என நினைத்து உடனடியாக அந்த எண்ணுக்கு ஜிபே மூலம் ரூபாய் இருபத்தி அஞ்சு ஆயிரத்தை அனுப்பியுள்ளார். அதன் பிறகு அந்த எண்ணை தொடர்பு கொண்டபோது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டு இருந்தது. பின்னர் தான் மர்ம நபர் பெண் குரலில் தோழி போல் பேசி நூதன முறையில் பணத்தை மோசடி செய்ததை அறிந்தார். இது பற்றி அண்ணா நகர் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.